அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஜூன் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, வைகாசி தேய்பிறை பிரதோஷம். பல கோடி ரூபாய் கடன் தீர, அனைத்து தோஷங்களும் விலக உலகாளும் சிவனுக்கு எந்த ஒரு எளிய பொருளை கொடுத்து வணங்க வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து சிவ மந்திரங்களை கூறி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதுமே விரதமிருந்து மாலையில் பிரதோஷ வேளை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று நந்தீஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கண்டு களியுங்கள். நந்தீஸ்வரருக்கு காப்பரிசியை நிவேதனமாகவும் சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனையும் செய்து தூப தீப ஆராதனைகளை கண்டு வணங்கி உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் நந்தீஸ்வராய நமகா, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரங்களை உச்சரித்து நந்தி பகவான் சிவபெருமானின் அருளை பூரணமாக பெறுங்கள். இவ்வாறு பிரதோஷ வேளையான நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவன் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே உள்ள பூஜை அறையில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரியுங்கள். சிவபெருமான் திருவுருவ படத்திற்கு வில்வ மாலை சாத்தி அலங்காரம் செய்யுங்கள். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அது ஸ்படிகலிங்கமாகவோ அல்லது கல்லாலான சிவலிங்கமாகவும் இருந்தால் மறக்காமல் பாலாபிஷேகம் செய்யுங்கள். சந்தனம் குங்குமம் வைத்து வில்வ இலை மா வில்வ இலை மாலை சாத்துங்கள். வில்வ இலை மாலை கிடைக்காவிட்டால் இரண்டு வில்வ இலைகளையாவது சாத்துங்கள். ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து மாதுளை பழ முத்துக்களை உதிர்த்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நைவேத்தியமாக படையுங்கள். பிறகு இருபத்தி ஏழு வில்வ இலைகளால் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை கூறி வில்வ இலைகளால் அர்ச்சித்து உலகாளும் ஈசனை வணங்குங்கள். உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர, வேறு ஏதாவது பிரச்சனைகள் தீர, அதாவது குழந்தை பாக்கியம் பெறுவதில் உள்ள தடை நீங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் தோஷம் நிவர்த்தியாகி திருமணம் கைகூட, வீடு மனை நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர, வழக்குகள் முடிவுக்கு வர, வீடு மனை நிலம் வாங்க விற்க இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வணங்கினால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் என்ற நம்பிக்கையோடு சிவபெருமானுக்கு தூப தீப ஆராதனைகள் செய்து உங்கள் பிரச்சனைகள் தீர வழிபடுங்கள். பூஜை செய்த இந்த இருபத்தி ஏழு வில்வ இலைகளை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி பணப்பெட்டியில் வையுங்கள். உங்களின் கடன் சுமை படிப்படியாக குறையும். வில்வ இலைகள் காய்ந்துவிட்டாலும் அல்லது வாடிவிட்டாலும் அதன் மகத்துவம் சிறிதும் குறையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் கடன் சுமை தீரும் வரை அந்த வில்வ இலைகள் பணப்பெட்டியிலேயே இருக்கட்டும். வேறு ஏதாவது பிரச்சனைகளுக்காக நீங்கள் வேண்டினால், அதாவது குழந்தை பாக்கியம் பெற, திருமண தடை நீங்க, வீடு மனை நிலம் தொடர்பான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர இந்த முடிச்சை பூஜை அறையில் வைத்து தினமும் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணியளவில் வணங்கி வேண்டுதல் நிறைவேறியதும் அந்த வில்வ இலைகளை கால்படாத இடங்களில் அல்லது செடி கொடிகள் உள்ள இடங்களில் அல்லது நீரில் விட்டுவிடவும். இவ்வாறு இன்று செவ்வாய்க்கிழமையான இன்று வருகின்ற பிரதோஷ வேளையில் தவறாமல் நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வணங்கி உங்களது பல கோடி ரூபாய் கடன் தீருவதற்கும் அனைத்து தோஷங்களும் விலகி சிறப்பான வளமான செல்வ வளமிக்க வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் என்று தவறாமல் இன்று இந்த பூஜையை செய்து நீங்கள் அனைவரும் பயன்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.